தொடரும் நீட் எக்ஸாம் சர்ச்சைகள், மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், இரண்டாவது முறையாக தனி தீர்மானம் கொண்டு வந்த தமிழ்நாடு, என்னதான் நடக்குது இந்த நீட் விவகாரத்துல முழுமையான விவரங்களுடன் காணலாம். நேயர்களுக்கு வணக்கம், நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய அரசாங்கம் நீங்க மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா நீட் அப்படிங்கிற நேஷனல் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை வந்துட்டு நீங்க எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக மருத்துவ கலந்தாய்வுக்கு நீங்க போகணும் அப்படின்னா உங்களுடைய டுவெல்த் மார்க் வந்து எலிஜிபிள் கிடையாது. நீங்க நீட் அப்படிங்கிற இந்த நேஷனல் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை வந்துட்டு நீங்க எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. இந்த உத்தரவுல குறிப்பிட்ட வகையில சொல்ல போனா தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே தன்னுடைய எதிர்ப்பை வந்துட்டு காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த நீட் விவகாரத்துல டுவெல்த்தை வந்துட்டு கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது மருத்துவர் ஆகிடணும் அப்படிங்கிற கனவுல இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுடைய ஒட்டுமொத்த கனவும் தற்போது சிதைந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வரைக்குமே நம்ம வந்துட்டு நகர்ந்துட்டு இருக்கோம். முதல் முதலாக இந்த நீட் விவகாரத்துக்கான பலியாக அனிதா என்ற மாணவி வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்கள தொடர்ந்து ஒவ்வொரு வருடம் நீட் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாணவரோ மாணவியோ வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இறந்துட்டு வராங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நீட் விவகாரத்தை எதிர்த்து தமிழ்நாடு வலிமையாக தன்னுடைய எதிர்ப்பை வந்துட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்திருக்கக்கூடிய சட்டசபையில கூட இந்த நீட்டுக்கு எதிராக ஆன்டி நீட் பில் அப்படிங்கிறத வந்துட்டு கொண்டு வராங்க. ஆனா அதை வந்துட்டு ஆளுநருடைய பரிந்துரைக்காக அவங்களுக்கு அனுப்புறாங்க. ஆனா ஆளுநர் வந்துட்டு அதை மறுபடியும் இதுல இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க மாத்தணும்னு சொல்லிட்டு திரும்ப அனுப்பிச்சிடுறாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கே சப்போர்ட் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. மிக முக்கியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பொது பிரிவுல இருக்கக்கூடிய, அதாவது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த நீட் எக்ஸாமினேஷன் ஆனது மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் இருவருமே வந்துட்டு கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தாலுமே கூட மத்திய அரசாங்கத்தோடைய முடிவு தான் இங்க வந்துட்டு முழுமையான அதிகாரம் பெற்றதா வந்து பார்க்கப்படுது. அதனாலதான் இப்ப வரைக்குமே இந்த நீட் விவகாரத்துல மாநில அரசாங்கத்தால வந்து பாத்தீங்கன்னா முழுமையா எதையுமே செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இருந்தாலுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக இந்த நீட்டை எதிர்த்து தனி தீர்மானத்தையும் மசோதாவையும் கொண்டு வர முயற்சியில ஈடுபட்டிருக்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு. அதன் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அது முதற்படி வந்து பாத்தீங்கன்னா அதன் மூலமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்பட முடியவில்லை. அதனால மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால மீண்டும் தனி தீர்மானம் இந்த நீட்டுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தற்போது கர்நாடக மாநிலத்தோட டெப்டி மினிஸ்டர் கூட இந்த நீட்டுக்கு எதிராக நம்மளும் தமிழ்நாடு போலவே வந்து செயல்படணும் அப்படிங்கிற வகையில குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்படி நீட் எக்ஸாம் எழுத போகக்கூடிய மாணவர்களை வந்து முழுமையாக பரிசோதனைத்து உள்ளாடைகள் வரைக்குமே பரிசோதனை செஞ்சுதான் அந்த தேர்வு அறைக்குள்ளேயே விடுறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி ஒரு கெடுக்குப்பிடியான ஒரு செக்கிங்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா அதே அடிப்படையில தான் இப்ப சமீபத்துல நம்ம பார்த்திருப்போமே, உயர்நீதிமன்றம் ரொம்ப மோசமா திட்டி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலமாக மற்ற மாநிலங்கள்ல நடந்திருக்கக்கூடிய இந்த நீட்ல வந்து மிக மோசமான பல முறைகேடுகள் வந்துட்டு அரங்கேறி இருக்கு. அதுல மிக முக்கியமா இந்த நீட் கொஸ்டின் பேப்பரே லீக் பண்ணியிருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயமா வந்து பாத்தீங்கன்னா நீட் கொஸ்டின் பேப்பரை லேட்டா கொடுத்து எக்ஸாமினேஷன் எழுத வச்சிருக்காங்க. அதற்காக கிரேஸ் மார்க் நாங்க ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதை மொத்தத்தையும் வந்துட்டு உயர்நீதிமன்றம் அதிரடியாக கேள்வியை கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி இந்த மாதிரி கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கீங்க, யாருடைய அதிகாரத்தின் அடிப்படையில நீங்க இந்த மாதிரி கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு இதை கொடுக்கறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற வகையில தான் உச்ச நீதிமன்றம் கடுமையான பல கேள்விகளை இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி முன்னாடி வந்து வைக்கிறாங்க. இந்த அடிப்படையில உடனடியாக இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட சேர்மனை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக தூக்கிட்டு இப்ப வேற ஒரு சேர்மனை வந்து போட்டிருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோடைய இந்த ப்ரெஷர்ல மட்டும்தான் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து இந்த நீட் எக்ஸாம்ஸை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக நடத்துறாங்க. அவங்க பாட்டுக்கு ரிசல்ட்டை வெளியிடுறாங்க, அவங்க பாட்டுக்கு அதுல நிறைய மால் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு மாணவர் வந்து ஒரு போய் இந்த எக்ஸாம் எழுத போறாங்கன்னா அவ்வளோ செக்கிங்கை கிராஸ் பண்ணி போக வேண்டியதா இருக்கும். அதாவது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழுமையாக செக் பண்ணிட்டு உள்ள விடுறாங்க. ஆனா இந்த வட மாநிலங்கள் எல்லாம் இஷ்டத்துக்கு கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்றாங்க, இஷ்டத்துக்கு பார்த்து எழுத பெர்மிஷன் கொடுக்குறாங்க, கிரேஸ் மார்க் கொடுக்குறோம் கிரேஸ் மார்க் வர கொடுக்குறாங்க. அப்ப ஒட்டுமொத்த கெடுபிடிகளும் தமிழ்நாடுக்கு மட்டும் தானா அப்படிங்கிற இந்த கேள்விதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வகையில வட மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர், அதாவது ஒரு கேண்டிடேட்க்கு நாற்பது லட்ச ரூபாய் வரைக்குமே கொடுத்து கொஸ்டின் பேப்பரை லீக் கொடுக்கறதும், மற்ற குளறுபடிகளுக்கு உதவுவதற்காக ஒருத்தருக்கு நாற்பது லட்ச ரூபாய் வரைக்குமே வாங்கியிருக்கக்கூடிய பல்வேறு வகையான இந்த குற்றங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப நீட் கெடுபிடிகள் அத்தனையுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும்தான். மற்ற வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்க அப்படியே ஜாலியா போய் இந்த எக்ஸாம்ல வந்துட்டு எழுதிட்டு வரலாங்கிறத இப்ப கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் இந்த நீட் எக்ஸாம்ல வந்துட்டு முதல் மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இதை பத்தி நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதுவும் ஆறு மாணவர்கள் ஒரே கோச்சிங் சென்டரை சேர்ந்தவங்க, அந்த ஆறு பேருமே எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க்கை வந்துட்டு முழுமையாக எடுத்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் எப்படி வந்துட்டு இந்த நீட் எக்ஸாம்ல இந்த அளவுக்கு குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்துட்டு இருக்குங்கிறது நமக்கு நல்ல தெல்ல தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்தியாவிலே ரொம்ப டஃபஸ்ட் எக்ஸாம்ல ஒன்னா இருக்கக்கூடிய இந்த நீட் எக்ஸாமினேஷன்ல எப்படி முழு மதிப்பெண்களையுமே இங்கே பெற்றிருக்க முடியுது? அது மட்டும் இல்லாம ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க் கொடுக்குறாங்க. அந்த கொஸ்டினை தப்பா எழுதுனா மைனஸ் ஒரு மார்க் வந்து போடுறாங்க, நெகட்டிவ் மார்க்கா. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எப்படி எழுநூத்தி பத்தொன்பது எழுநூத்தி பதினெட்டுலாம் இந்த மாதிரியான மார்க்கெல்லாம் இவங்களால எடுக்க முடியுது அப்படிங்கிற பல்தரப்பட்ட சந்தேகங்கள் தான் இப்ப இந்த நீட் விவகாரத்துல ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு வருது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக இந்த நீட் விவகாரத்துக்கு எதிராக நீட் எதிர்ப்பு மசோதாவை வந்துட்டு தாக்கல் பண்றாங்க. அதற்காக சட்டசபையில ஒருமனதாக ஒரு தீர்மானத்தையும் முதல்வருடைய தலைமையில கொண்டு வராங்க. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்பவும் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் ஒப்புதல் அளிக்கப்படணும் அப்படிங்கறத தான் முதல் கோரிக்கையா தமிழக முதலமைச்சர் வந்து வச்சிருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில அதிகமாக எதிர்ப்பு கிளம்பக்கூடிய இந்த நீட் எக்ஸாமை வந்துட்டு எதற்காக மத்திய அரசாங்கம் விடாபிடியாக வச்சிருக்காங்க, அப்ப இதுல இருக்கக்கூடிய ஊழல்கள் என்ன, பைஜூஸ் நிறுவனத்துடன் இவங்க வச்சிருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன அப்படிங்கிற வகையில தான் சட்டசபையில இருக்கக்கூடிய பல மினிஸ்டர்ஸ் வந்துட்டு இன்னைக்கு அதை பத்தி குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து மிகப்பெரிய நிர்வாகிகளுடைய தலைமையில தான் இந்த நீட் முறைகேடுகள் வந்து அரங்கேறிட்டு இருக்கிறத நம்ம பலதரப்பட்ட செய்திகளின் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டு தான் வரோம். மிக கடினமாக அடிப்படை வசதிகள் கூட இல்லாம தன்னுடைய மருத்துவ கனவுக்காக ராப்பகலா இரவும் பகலும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய ஒரு சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா எல்லா வசதிகளோடைய கொஸ்டின் பேப்பரையே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த வசதிகளோடைய ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான ஒரு லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த அடிப்படை வசதி கூட இல்லாம இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் இருவரையும் சேர்த்து ஒரு எக்ஸாம் எழுத சொல்லி அதுல யாரு பெஸ்ட்னு பார்த்து நாங்க எடுத்துக்கிறோம், அவங்க மட்டும்தான் மருத்துவராக முடியும் அப்படிங்கிற இந்த மாதிரியான சமநிலை இல்லாத இந்த தேர்வு முறையை எதிர்த்து தான் தமிழ்நாடு முழுக்க முழுக்க தன்னுடைய குரலை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல அடிப்படையில இந்த நீட் விவகாரத்துல ரொம்ப பெரிய அளவுல நம்ம எதிர்க்க காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க இந்த கொஸ்டின் பேப்பர் சிபிஎஸ்இ சிலபஸின் அடிப்படையில தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மத்திய அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்தின் வாயிலாக எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாடு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்துல, அதாவது ஸ்டேட் போர்டு வகையில வந்து தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஸ்டேட் போர்டுல படிக்கக்கூடிய இந்த மாணவர்களோட பாடத்திட்டம் அப்படிங்கிறது வேற, சிபிஎஸ்இல படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களோட இந்த பாடத்திட்டம்ங்கிற வேற. இப்படி வேறுபட்ட பாடத்திட்டங்களுடைய இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே எக்ஸாம் நீங்க எழுதுங்க, அதுவும் சிபிஎஸ்இ முறைகள் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் அளிங்க அப்படிங்கிறது இதுல எந்த விதத்துல நியாயமா அமையுதுங்கிறதான் இங்க நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதனாலதான் இவ்வளோ எதிர்ப்பு இந்த நீட்டுக்கு எதிராக இருக்கு. இந்த நீட்டுக்கு எதிராக ஒரு மனதோட இப்படிப்பட்ட ஒரு பில்லை பாஸ் பண்ணி இருந்தாலுமே கூட, தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தாலுமே கூட, இதை செவி சாய்க்காத ஒரு சூழ்நிலையில தான் மத்திய அரசாங்கம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லெத்தாஜிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக தமிழ்நாடு ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த மோடியின் தலைமையிலான இந்த அரசாங்கத்திற்கு காதே கேட்காது அப்படிங்கிற ஒரு வகையில தான் இப்ப வரைக்குமே நமக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதிகளா இருக்கட்டும், இல்ல இந்த ஆன்டி நீட் பில்லா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்கள்லுமே தமிழ்நாடுக்கு முரண்பாடாக பல விஷயங்களை பண்றதுதான் மத்திய அரசாங்கத்தோடைய மிக முக்கியமான பணியாகவும் இருக்கு. இந்த முறை எலெக்ஷன்ல கூட ஒரு தொகுதியை கூட பெற முடியாத பாஜகவால தமிழ்நாடு எதிர்க்கின்ற இந்த குறிப்பிட்ட நீட் விவகாரத்திற்கு தலையசைப்பாங்களா அப்படிங்கிறதும் இங்க சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. தொடர்ந்து பல மாணவர்களுடைய உயிரை பலி வாங்கி இருக்கக்கூடிய இந்த நீட் விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வருமா, இல்ல தமிழகத்தின் சார்பாக தொடர்ந்து இந்த மாதிரி தனி மசோதாக்களையும் தீர்மானங்களையும் கொண்டு வரப்பட்டுட்டே இருக்கிறது, மத்திய அரசாங்கம் கண்டு கொள்ளாம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இந்த நீட் விவகாரம் இன்னும் பூதகரமான ஒரு விஷயமா தான் மாற இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. தொடர்ந்து இந்த நீட் விவகாரத்திற்கு தமிழ்நாடு தன்னுடைய எதிர்குரலை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்பொழுது தற்போது கர்நாடகா மற்றும் வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களும் இன்னும் நம்முடன் கைகோர்க்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க நம்ம மிக முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே இந்த நீட் விவகாரம் எப்படி ரிசர்வேஷனை பத்தி புரிதல் இல்லாம அந்த ரிசர்வேஷனுக்கு அகெயின்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா சில குறிப்பிட்ட நபர்களை போலவே இந்த நீட் எக்ஸாம்ங்கிறது எல்லாருக்கும் சமநிலையில எழுதப்படக்கூடிய ஒரு தேர்வு, இதன் மூலமாக டாக்டர் பையன் தான் டாக்டர் ஆகணும்ட்டு இல்ல, யார் வேணா டாக்டர் ஆகலாம் அப்படிங்கிற வகையில பாஜகவை சேர்ந்த சில குறிப்பிட்ட நபர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பதிலா இருக்கட்டும், ஒரு சிபிஎஸ்இ ஸ்டாண்டர்ட்ல படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு ஸ்டேட் போர்டுல படிக்கக்கூடிய ஒரு மாணவனையும் கொண்டு போய் போட்டி போடுவது அப்படிங்கிறது இங்க சமநிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில உருவாக்குது. இதுமே ரிசர்வேஷன் இல்லைன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு பல மக்கள் ஒடுக்கப்பட்டிருப்பாங்களோ அதே வகையில தான் இந்த நீட் விவகாரத்தால இன்னைக்கு பல மாணவர்கள் ஒடுக்கப்பட்டு இருக்காங்கிறதான் இதுல ஒட்டுமொத்த ஒரு புரிதலா நமக்கு வெளிப்பட்டுட்டு இருக்கு. இந்த நீட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ்நாடு தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, ஆன்டி நீட் பில்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இல்லாம இதனுடைய அடுத்த மூவ் அப்படிங்கிறது இங்க வந்துட்டு பாசிபிள் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. அதனால தற்போது குடியரசுத் தலைவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த அழுத்தத்தை எந்த அளவுக்கு நமக்கு ஃபேவரா பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நீட் விவகாரத்துல மிக முக்கியமான எதிர்குரலா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட் விலக்கு தமிழ்நாட்டோட விலக்குங்கிற ரேஞ்சில தான் இன்னைக்கு டிஎம்கே சார்ந்த பல பேரும் இந்த நீட்டுக்கு எதிரான பல்வேறு வகையான விஷயங்கள்ல தன்னுடைய எதிர்குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் நீட் விலக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டோட இலக்காகவும் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு பல மக்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாகவும் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். எது எப்படி இருந்தாலுமே மத்திய அரசாங்கம் இதற்கு அடுத்தபடியாக என்ன எடுக்க போறாங்க? தமிழ்நாடோடைய இந்த ஆன்டி நீட் பில்லுக்கு செவி சாய்ப்பார்களா இல்ல காதை மூடிக்கொள்வார்களா அப்படிங்கிறத நம்ம இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளின் அடிப்படையில தான் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.